வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் கந்த சஷ்டியின் அடுத்த வரிகளான என்றனை ஆளும் ஏரகச் செல்வன் மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேசமும் லீலா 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 வினோதனென்று உன் திருவடியை உறுதியென்று எண்ணும் என் தலை வைத்து உன் இணையடி காக்க என்னுயிர்க்கு உயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடிப்புனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதிசெவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்பத்திருபல் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க என் இளங்கழுத்தை இனியவேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரிள முலைமார் திருவேல் காக்க வடிவேல் இருதோள் வளம்பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுப்பதி பழுப்பதினாறும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க நாணாங்கயிற்றை நல்வேல் காக்க ஆண்குறி இரண்டும் அயில்வேல் காக்க பிட்டம் இரண்டும் பெருவேல் காக்க வட்டக் குதத்தை வவ்வேல் காக்க பனைத்தொடை இரண்டும் பருவேல் கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க பின்கை இரண்டும் பின்னவள் இருக்க நாவில் சரஸ்வதி நற்றுணையாக நாபிக் கமலம் நல்வேல் காக்க முப்பால் நாடியை முனைவேல் காக்க எப்பொழுதும் என்னை எதிர்வேல் காக்க. மிகப்பெரிய பகுதியாக இருந்தாலும் இதனோட பொருள் ரொம்ப சுலபமானது தான். இதை மேலும் சிறு சிறு பகுதிகளாக பிரிக்காமல் அப்படியே பொருள் காண்பது தான் பொருத்தமாக இருக்கும். இந்த நூலை கவசம் என்பதற்கான ஏற்ற பாடல் வரிகள் இவை. உடலின் ஒவ்வொரு உறுப்பினையும் காக்கும்படி வேண்டும் வரிகள்.
என்றனை ஆளும் ஏரகச் செல்வ, என்னை ஆளும் திருவேரகத்தின் தலைவனே, மைந்தன் வேண்டும் வரம் மகிழ்ந்துதவும், உன் குழந்தையான நான் வேண்டும் வரங்களை எல்லாம் மகிழ்ச்சியுடன் தந்தருள்கின்றாய். லாலா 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 வேசமும் லீலா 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 வினோதன் என்று லாலா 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 என்று பெரும் ஒளியுடன் அருள் கொண்டு ஆடுபவர்களின் மேல் இறங்கும் ஆவேசமும் உனக்கும் உன் அடியார்களுக்கும் மகிழ்வினை உண்டாக்கும் வினோதமான திருவிளையாடல்களும் உடையவன் என்று உன்னை போற்றி உன் திருவடியை உறுதியென்று எண்ணும் என் தலை வைத்து உன் இணையடி காக்க, உனது திருவடிகளே நிலையான செல்வம் என்று எண்ணும் எனது தலையின் மீது உன் இணையான திருவடிகளை வைத்து என் தலையை காக்க வேண்டும். என்னுயிர்க்கு உயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க.
என் உயிருக்கு உயிராக உள்ள இறைவனே, என்னை காக்க வேண்டும். உனது பன்னிரு விழிகளால் உனது குழந்தையான என்னை காக்க வேண்டும். அடியேன் வதனம் அழகுவேல் காக்க, அடியவனின் முகத்தை அழகுவேல் காக்கட்டும். பொடிப்புனை நெற்றியை புனிதவேல் காக்க, திருநீற்று பொடியினை அணிந்த என் நெற்றியை புனிதவேல் காக்கட்டும். கதிர்வேல் இரண்டு கண்ணினை காக்க, எனது இரண்டு கண்களையும் கதிர்வேல் காக்கட்டும். விதி செவி இரண்டும் வேலவர் காக்க, பிரம்மனால் படைக்கப்பட்ட எனது இரண்டு செவிகளையும் வேலவர் காக்கட்டும். நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க, என் மூக்கு துளைகள் இரண்டையும் நல்வேல் காக்கட்டும். பேசிய வாய்தனை பெருவேல் காக்க, பேசும் எனது வாயை பெருவேல் காக்கட்டும். முப்பத்திருபல் முனைவேல் காக்க, எனது முப்பத்தி இரண்டு பற்களையும் முனைவேல் காக்கட்டும். செப்பிய நாவை செவ்வேல் காக்க, சொற்களை செப்பும் எனது நாவை செவ்வேல் காக்கட்டும். கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க, எனது இரு கன்ன கதுப்புகளையும் கதிர்வேல் காக்கட்டும். என் இளங்கழுத்தை இனியவேல் காக்க, என் இளமையான கழுத்தை இனியவேல் காக்கட்டும். மார்பை ரத்ன வடிவேல் காக்க, என் நடு மார்பை ரத்ன வடிவேல் காக்கட்டும். சேரிள முளைமார் திருப திருவேல் காக்க, இரண்டு பக்கங்களிலும் இணையாக சேர்ந்திருக்கும் பக்க மார்புகளை திருவேல் காக்கட்டும். வடிவேல் இரு தோள் வளம்பெற காக்க, எனது இரண்டு தோள்களும் வளமுடன் இருக்கும்படி வடிவேல் காக்கட்டும். பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க, என் பிடரி என் பிடரிகள் இரண்டையும் பெருவேல் காக்கட்டும். அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க, என் முதுகு அழகுடன் இருக்கும்படி அருள்வேல் காக்கட்டும். பழுப்பதினாறும் பருவேல் காக்க, என் பதினாறு விலா எலும்புகளும் பருவேல் காக்கட்டும். வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க, என் வயிறு நோயின்றி விளங்க வெற்றிவேல் காக்கட்டும். சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க, எனது சிறிய இடை அழகு பெறும்படி செவ்வேல் காக்கட்டும். நாணாங்கயிற்றை நல்வேல் காக்க, என் இடுப்பில் அணியும் அரைஞான் கயிற்றை நல்வேல் காக்கட்டும். ஆண்குறி இரண்டும் அயில்வேல் காக்க, ஆண்குறிகள் இரண்டையும் அயில்வேல் காக்கட்டும். பிட்டம் இரண்டும் பெருவேல் காக்க, எனது இரண்டு பிட்டங்களையும் பெருவேல் காக்கட்டும். வட்டக் குதத்தை வல்வேல் காக்க, வட்டமான குதத்தை வவ்வேல் காக்கட்டும். பனைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க, வலிமையான தொடைகள் இரண்டையும் பருவேல் காக்கட்டும். கணைக்கால் கதிர்வேல் காக்க, எனது கணைக்கால்களையும் முழந்தாள்களையும் கதிர்வேல் காக்கட்டும். ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க, ஐந்து விரல்களுடன் ஐந்து விரல்களுடன் கூடிய என் பாதத்தை அருள்வேல் காக்கட்டும். கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க, இரண்டு கைகளையும் கருணைவேல் காக்கட்டும். முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க, இரண்டு முன் கைகளையும் முரண்வேல் காக்கட்டும். பின்கை இரண்டும் பின்னவள் இருக்க, இரண்டு பின் கைகளையும் பின்னவளான திருமகள் இருந்து காக்கட்டும். நாவில் சரஸ்வதி நற்துணையாக, எனது நாவில் சரஸ்வதி அமர்ந்து நல்ல துணை ஆகட்டும். நாபிக் கமலம் நல்வேல் காக்க, தாமரை போல் வடிவுடைய என் தொப்புளை நல்வேல் காக்கட்டும். முப்பால் நாடியை முனைவேல் காக்க, மூன்று பிரிவாக செல்லும் என் உடலிலுள்ள நாடிகளை முனைவேல் காக்கட்டும். எப்பொழுதும் என்னை எதிர்வேல் காக்க, என்னை எப்பொழுதும் எதிர்வேல் காக்கட்டும். ஸோ இப்படி தான் நேரடியாக பொருள் எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நுணுக்கி பார்த்தோம்னா எப்படி வரும் அப்படின்னா, என்றனை ஆளும் ஏரகச் செல்வ, இறைவனின் உரிமை பொருட்களே இங்கே இருக்கும் உயிர் பொருட்களும் உயிரில்லா பொருட்களும். இறைவனுக்கும் ஒவ்வொரு உயிருக்கும் தனித்தனியே ஆள்பவன் அடிமை என்னும் தொடர்பு எப்போதும் இருக்கிறது. பொருளுக்கு உரியவன் பொருளை காத்து கொள்வதைப் போல உயிருக்கு உரியவனான இறைவனும் ஒவ்வொரு உயிரையும் காத்து கொள்கிறான். இப்படி ஒவ்வொரு உயிருக்கும் தலைவனாக உடையவனாக இறைவன் இருப்பதை உணர்ந்த ஒருவன் பாடும் வரிகள் இவை. திருவேரகச் செல்வனான இறைவனே என்றனை ஆள்பவன் என்று உணர்ந்தவர் பாடும் வரிகள் இவை. இந்த அடியவன் தனக்கும் இறைவனுக்கும் உள்ள என்றும் அழியாத உறவை உறுதியென்று நம்புபவன். அந்த உறவின் அடையாளமாக இறைவனின் திருவடிகளில் தன் தலை பணிந்து இருப்பதை உறுதியென்று பற்றி வாழ்பவன். வைத்த நிதி, உறவினர், மக்கள், தான் பெற்ற கல்வி போன்றவற்றை உறுதியாக எண்ணும் உயிர்களின் நடுவில் இறைவனின் திருவடிகளையே உறுதியென்று எண்ணும் அடியவன் இவன். உன் திருவடியை உறுதியென்று எண்ணும் என் தலை வைத்து உன் இணையடி காக்க. இந்த உடலின் எல்லா செயல்களுக்கும் அடிப்படையாக இருந்து இந்த உடலின் உள்ளே இருக்கும் உயிர், அதுவே இந்த உடலின் செயல்களான காணுதல், கேட்டல், உண்ணுதல், உயிர்த்தல், உற்று அறியும் ஐம்புலன்களையும் இயக்கி இந்த உடலை வளர்த்து இந்த உடலை நடத்திச் செல்கிறது. இந்த உடலை ஆள்வதும் இந்த உயிரே. இந்த உடல் இந்த உயிருக்கே உடைமையானது. அதுபோல இந்த உயிரின் உயிராக இருப்பவன் இறைவன். உயிரின் அனைத்து செயல்களுக்கும் அடிப்படையாக இருப்பவன் இறைவன். இந்த உயிரை வளர்த்து இயக்கி நடத்திச் செல்பவன் இறைவன். இந்த உயிரை ஆள்பவனும் இறைவனே. இந்த உயிர் இறைவனுக்கே உடைமையானது. என் உயிருக்கு உயிராம் இறைவன் காக்க. ஒருவரை பார்ப்பவர்கள் முதலில் அவரது முகத்தை தான் பார்க்கிறார்கள். அதனால் முகத்திற்கு அழகு முக்கியம். அந்த முகத்தை காப்பது அழகு வேலாக இருக்க வேண்டும். அடியேன் வதனம் அழகுவேல் காக்க. திருநீறு புனிதமானது. புனிதமற்றவற்றை எல்லாம் நீக்கி புனிதமாக்க வல்லது. அந்த திருநீற்றை அணிந்திருக்கும் நெற்றியை காப்பது புனித வேலாக இருக்க வேண்டும். பொடிப்புனை நெற்றியை புனிதவேல் காக்க. ஒளி வீசும் கண்களை வேண்டுவதால் கதிரொளி வீசும் கதிர்வேல் அதனை காக்க வேண்டும். அதனால்தான் கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க அப்படின்னு வந்திருக்கு. கூர்மையான பற்களை காப்பது கூர்மையான முனைவேலாக இருக்க வேண்டும். முப்பத்திருபல் முனைவேல் காக்க. நாவால் சொல்லுவதெல்லாம் செம்மையுடன் இருக்க வேண்டும் என்பதால் செவ்வேல் நாவை காக்கட்டும் என்று சொல்லியிருக்கிறார். செப்பிய நாவை செவ்வேல் காக்க. இப்படியே ஒவ்வொரு உறுப்பையும் காப்பதற்கு ஒரு தனி குணத்தை சிறப்பாக வைத்து அந்த குணத்தை உடைய வேல் அந்த உறுப்பை காக்க வேண்டும் என்று வேண்டுகிறார் அடிகளார். ஸோ தொடர்ந்து வரும் வரிகளுக்கான விளக்கத்தை அடுத்து வரும் வீடியோக்களில் பார்ப்போம். அதுவரை நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.